அப்ப இருந்த லைன்ல நம்ப இப்போ மோடி ஸ்கீம்ல தண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ எப்போ வேணாலும் ஒரு மணி நேரம் ஓட்டினா தண்ணி வந்துடும். இந்த தண்ணி முழுசா கொடுக்கல. பழைய லைன்லயும் தண்ணி வரல. தொடர்ச்சியா நாங்கள் தலைவர் பஞ்சாயத்து பார்த்துட்டோம், அதிகாரிகளை பார்த்துட்டோம். யாருமே வந்து நடவடிக்கை எடுக்கல. ஆமா, எங்க ஊர்ல வந்து முழுக்க முழுக்க அப்புறம் 30,000 டேங்க் வந்து அப்போ இருந்த 25 வருஷமாக காலையில் ஒரு டேங்க் வந்து சாயங்காலம் ஒரு டேங்க். இது ரெண்டு பகுதிக்கு எந்த கரெக்டாக பிடிச்சி தண்ணி பிரச்சனை இல்லாமல் இருக்கு. இப்போ இந்த 5 அடிக்கு அத்தனை தண்ணி போய்கிட்டு இருக்கு. இவ்வளோ தண்ணி போகும்போது எங்கள் ஊருக்கு கிணத்துல தண்ணி வரல முறையாக. ஒரு மாதம் வரல. கேட்டால் மோட்டார் இல்லை உங்களுக்கு.
ஒரே நிமிஷம், பொதுமக்களுக்கு இடையூறு பண்ண வேண்டாம். ஏடி வாட்டர் ஏடி பேசிட்டு உங்களுக்கு என்ன தீர்வோ அதை பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மறுபடியும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
ஒரு மாசமா காலையில்.
என் பேர் எழிலரசி. நான் தேனி மாவட்டம் நாகலாபுரத்துலேருந்து பேசுகிறேன். நாகலாபுரத்தில் 5 பஞ்சாயத்து இருக்குது. எங்கள் கிராமம் வந்து சங்ககோணாமட்டி. எங்கள் ஊரில் ஒரு மாதமாக தண்ணி வரல. இது சம்மந்தமாக பஞ்சாயத்து போர்டில் நாங்கள் ஒரு மாதமாக நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். ஆனால் அவங்க யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணவே கிடையாது. எங்கள் ஊரில் நிறையா ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க இருக்குது. தண்ணி வராதனால ஆற்றுல போய் குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எக்ஸாம் டைம்னால ரொம்ப படிக்கிற பிள்ளைய ரொம்ப சிரமப்படுறோம். காலையில் வேலைக்கு போகிறவங்களும் ரொம்ப சிரமப்படுறோம். நாங்களும் எத்தனை தடவை ஆன்லைன் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துட்டோம், ரிட்டனாக கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டோம். யாருமே என்னென்னு எதுவும் கேட்க மாட்டேன்றாங்க. இதுக்கு என்னென்னு நீங்கள் தான் பார்த்து அரசு தான் இதுக்கு முடிவெடுத்து எங்களுக்கு நல்ல தீர்வு கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நாங்கள் ஒரு மாதமாக ரொம்ப கஷ்டப்படுறோம். தண்ணியே இல்லை. சின்ன பிள்ளைகள்லாம் ரொம்ப ஆற்றுலேருந்து எடுத்துகிட்டு வருது. அந்த ஆற்று தண்ணி என்னென்னா தேங்கி கிடக்கிறனால குழந்தைங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது. உடம்பு சரியில்லாமல் காய்ச்சல், காலரா அந்த மாதிரியெல்லாம் இங்கே வந்துக்கிட்டு இருக்கு. அதனால தயவு செய்து இதை சீரியஸாக எடுத்துகிட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. எங்கள் ஊர் இத்தனைக்கும் மேப்பில் நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டு பார்த்தா கூட எங்கள் ஊர் தெரியாத அளவுக்கு தான் நாங்கள் இப்போ இருக்கோம். ஆனால் ஓட்டு கேட்க மட்டும் எல்லாரும் வரிசையாக எல்லாரும் வந்துடுறீங்க. அப்போ மட்டும் எப்படி வரீங்கன்னு எங்களுக்கு தெரியலை. ஓட்டு மட்டும் கேட்க வரீங்க, மற்றபடி எங்கள் ஊருக்கு இவ்வளோ பிரச்சனை. எங்கள் இதில் வந்து ப்ராப்பராக தண்ணி வசதி இல்லை, ஒரு பாத்ரூம் வசதி இல்லை, ரொம்ப ரோடு இல்லை, பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பஸ்ஸு கிடையாது. இதெல்லாம் எத்தனையோ தடவை ரிட்டனாக எழுதி கம்ப்ளைண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இதே தெரு லைட் இல்லை, கலெக்டர் ஆஃபீஸில் நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். எப்போ பார்க்குறோம், ஃபார்வேர்ட் பண்ணுறோம், அந்தந்த பஞ்சாயத்துக்கு போகிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க ஒழிய என்றைக்குமே யாருமே எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. 100 கம்ப்ளைண்ட் ரிட்டன் லெட்டர் எங்ககிட்ட இருக்குது. நாங்களும் எவ்வளோ தான் சொல்லி பார்க்குறோம். இதுக்கு எதையாவது தயவு செய்து நடவடிக்கை எடுத்து கொடுக்குமாறு தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் ஜெயராணிங்க. நானும் சங்ககோணாம்பட்டி தான். எங்கள் ஊர் சின்ன கிராமமாக இருந்துச்சு. தண்ணி தேவை அதிகமாக இல்லை. இப்போ ஊர் பெருகுது, தண்ணி தேவை அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு தொட்டி வச்சுக்கிட்டு அரை அரை தொட்டி அந்த பக்கம் இந்த பக்கம் எடுத்து விட்றாங்க. ரொம்ப தண்ணி பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாமே பப்ளிக் பரீட்சை எழுதுகிற பசங்க நிறைய பசங்க எங்கள் ஊரில் இருக்குங்க. அவங்கள தண்ணி எடுக்க வச்சு அவங்க ரொம்ப அழுத்து போய் படிக்க முடியல, ஸ்கூலுக்கு போக முடியல, ரொம்ப பிரச்சனை வருது. அதுக்கு எங்களுக்கு தனியாக தண்ணி தொட்டியும் வேணும், தனி மோட்ரு வேணும். இந்த ஊரில் எங்களுக்கு தனியாக மோட்ரு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த தண்ணி எடுத்து விட்றவங்க எடுத்து விட்டுட்டு வந்தாலும் இந்த ஊருக்காரங்க அடைச்சி விட்டுறாங்க, அடைச்சி விட்டுறாங்கன்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வருது. நாங்களும் போராடி போராடி டயர்ட் ஆகிட்டோம். இப்போ ஒரு மாதமாக தண்ணி இல்லை, குடிக்க கேன் தண்ணி வாங்கி நாங்கள் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நீங்கள் தான் தீர்வு கொடுக்கணும். வந்து ஓட்டு மட்டும் கேட்டு உடனே உடனே வந்துடுறாங்க. இப்போ ஒரு ஆள் கூட இன்னும் வந்து எங்களை என்னன்னு கேட்கல. போலீஸ்காரங்க தான் வந்திருக்காங்க, நீங்கள் ப்ரெஸ்ஸுக்காரங்க வந்திருக்கீங்க. இந்த ஓட்டு வாங்கினா மெம்பர் இருக்காரு, மற்ற யாருமே வந்து எங்களை என்னன்னு கேட்க மாட்றாங்க. இவங்க சொன்னாப்புல தண்ணி லைட் இல்லை, எந்த ஸ்பெஷலிஸ்ட்டுமே எங்கள் ஊரில் எதுவுமே இல்லை.
சிமெண்ட் சாலையில இல்லை.
ஒரு ரோடு போட்டாலும் கன்றாவே போட்டு விட்டு எனக்கு என்னன்னு ஓடிடுறாங்க. எல்லா பிரச்சனையும் எங்கள் ஊருக்கு இந்த மெயினில் இருக்கிறதுனால எல்லா ஊருக்கும் நல்லா கொடுக்குறாங்க. எங்கள் ஊருக்கு எதுவுமே கொடுக்க மாட்றாங்க.
பஸ்ஸு வருது, அது வந்த உடனே 5 நிமிஷத்தில் ஓடுறது. காலையில் 7 மணிக்கு பஸ்ஸு வருது. 7 மணிக்கு நாங்கள் கிளம்ப முடியுமா? ஒரு 7:30 7:45 வந்தால் தான் எல்லா பசங்களும் பஸ்ஸில் ஸ்கூலுக்கு போக முடியும். இதனால நீங்கள் இந்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். இல்லைண்டா எங்கள் ஊர்லேருந்து யாரும் ஒன்று சேர்ந்து ஓட்டு போட மாட்டோம். ஓட்டு கேட்டு யாரும் எங்கள் ஊருக்கு வரவே கூடாது இனிமேல். இதை ஆண்களுக்கு கூட ரொம்ப இதனால வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை. நாங்கள் அவங்கள ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து அவங்களுக்கு எங்களுக்கு நிறைய வாக்குவாதம் ஆகுது. எடுக்கலைன்னு சொன்னால் நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்லேயே போய் எங்கள் ஊரே சேர்ந்து கலெக்டர் ஆஃபீஸில் போய் நாங்கள் மறியல் பண்ணி நாங்கள் வேறு நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் தான் எல்லாமே
நடவடிக்கை எடுக்க தவறுனா நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் கண்டிப்பாக போய்
பண்ணுவோம், பார்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் வேணா எங்கள் ஊரில் வந்து பார்த்துக்கோங்க. காலையில் வாங்க, எங்கள் ஊரை வந்து பாருங்கள். எவ்வளோ என்னென்ன வசதி நாங்கள் வச்சு வாழ்கிறோன்னு மட்டும் பாருங்கள். அவ்வளோதாங்க சார்.